டேய் மச்சான், எனக்கு ஒரு டவுட்ரா.
கேளுடா, என்ன டவுட்டு?
ஞாயிற்றுக்கிழமைக்கும் திங்கக்கிழமைக்கும் என்னடா வித்தியாசம்?
என்னடா இது, ஞாயிற்றுக்கிழமைக்கு திங்கக்கிழமைக்கு என்ன வித்தியாசமா இருக்கும்? மச்சான் தெரியலடா, நீயே சொல்லுடா.
கறி குழம்ப சுட சுட சாப்பிட்டா அது ஞாயிற்றுக்கிழமை, அதுவே சுட வச்சு சாப்பிட்டா அது திங்கக்கிழமை.
டேய் சுமார் முஞ்சி குமார், உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா?
என்கிட்டயே கேள்வி கேட்குறியா? கேள்றா, எப்படி பதில் சொல்றேன்னு மட்டும் பாரு.
மயிலும் கிளியும் ஒண்ணுக்கு ஒன்று நேரா பார்த்துக்கிட்டா என்ன பேசிக்கும்?
என்னடா இது, எனக்கு வந்த சோதனை. மயிலும் கிளியும் அப்படி பார்த்துக்கிட்டா என்னதான் பேசிக்கும்? தெரியலையேடா, அப்படி என்னதான் பேசிக்கும்?
அதுவா, மயில் சொல்லியிருக்கும் நான் தான் இந்தியாவுக்கே தேசிய பறவைன்னு. அதுக்கு கிளி சொல்லியிருக்கும் போவியா, இந்தியாவுக்கே நான் தான் ஜோசிய பறவைன்னு. என்ன மச்சான் ஒரே ஹாப்பியா இருக்க போல?
ஆமா மச்சான், இப்பதான்டா ஜோ மூவி பார்த்தேன். அப்படியே என்னோட காலேஜ் லவ், காலேஜ் ஃபீல்லாம் வந்ததுடா.
ஓ அப்படியா?
ஆமா மச்சான், நீ ஜோ மூவி பார்த்தேன்னு சொன்னியே, உனக்கு எதுவும் காலேஜ் ஃபீல்லாம் வரல?
டேய் எனக்கெல்லாம் என் காலேஜை பார்த்தாலே காலேஜ் ஃபீல் வராதுடா. இதுல ஜோ மூவி பார்த்துட்டு காலேஜ் ஃபீல் வரப்போகுதா? போடா டேய் போடா பேசாம.
டேய் மச்சான், அங்க பாருடா, அவன் தான்டா காலேஜ்ல இருக்கிறதுலே மாசான ஆளு. எப்பவுமே அவன் பின்னாடி அஞ்சு பொண்ணுங்க சுத்தி சுத்தி வருவாங்கடா.
நாமளும் தான் ரெண்டு வருஷமா இந்த காலேஜில் படிக்கிறோம். நம்ம பின்னாடி எந்த பொண்ணுங்களுமே வரமாட்டாங்கடா.
சரி வா மச்சான், அவன்கிட்டயே போய் கேட்போம் எப்படின்னு.
ஹலோ ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ, என்ன விஷயம்? எப்படி ப்ரோ உங்க பின்னாடி மட்டும் அஞ்சு பொண்ணுங்க எப்பவுமே சுத்தி சுத்தி வராங்க? அதுவா, ஒவ்வொரு டிக்கெட்டையும் ரெண்டாயிரம் கடன் வாங்கி பாருங்க, அப்புறம் உங்களையும் சுத்தி சுத்தி வருவாங்க.